Actor Sayaji Shinde தமிழ்ல ஒரு சில படங்கள்ல நடிச்சு பார்த்திருப்போம். அதுலயும் இவர் நடிச்ச poovellam un vaasam, dhool படங்கள் மூலமா மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கார். அதுக்கப்புறம் தாண்டவம், ஒரு கல் ஒரு கண்ணாடி, வேலாயுதம், வெடி, வேட்டைக்காரன், ஆதவன், படிக்காதவன், அழகிய தமிழ் மகன் பல படங்கள்ல நடிச்சிருக்கார். தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இங்கிலீஷ், ஹிந்தி அப்படின்னு பல லாங்குவேஜஸ்ல நடிச்சிருக்கார். ஆனா sayaji ஷிண்டேக்கு அவரோட அம்மாவோட இறப்பு தான் அவரோட வாழ்க்கையை மாத்திருச்சாம். அவங்களோட அம்மா இறக்கிறதுக்கு முன்னாடி மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்து போயிருக்காங்க. அதனால அம்மா மேல இருந்த அன்பு அண்ட் பாசத்தினால இவரோட மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அம்மா இந்த அளவுக்கு மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டதுக்கு காரணம் நல்ல காத்து இல்லாததுதான். அதனால அதுக்கு நான் நிறைய மரங்களை நட்டாதான் சுற்றுச்சூழல் மூலமா நமக்கு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும், அதனால பல உயிர்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு அம்மாவுக்காக மரங்களை நடணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கார். அதுக்காக தனி அமைப்பை தொடங்கி அது மூலமா ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகளை நட ஸ்டார்ட் பண்ணி இப்ப லட்சக்கணக்கான மரங்களை நட்டிருக்கார். ஸோ இவர் பண்ண இந்த செயலால சோசியல் மீடியால அவரை பலருமே பாராட்டிட்டு இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.